வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் யார் யாரெல்லாம் கைது செய்யலாம், எப்படி கைது செய்யணும், தேவையில்லாமல் பொய் வழக்கு போட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு நீதிமன்றம் காவல்துறைக்கு சரியான மரணடி கொடுத்துருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயமா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர், அதாவது போலீஸாரை சரமாரியான கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த குண்டர்கள் சட்டத்தில் அடைக்கப்பட்ட வழக்கு, ஆட்கொணர்வு வழக்கு போன்றவைகளை, அதாவது இந்த மாதிரி கேஸை விசாரிக்கணும்னு ஒரு பெஞ்ச் இருக்குது. அதாவது SM Subramaniam, we Sivagnanam ஆகிய 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு இது விசாரிக்குது. அப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, போலீஸ் குண்டர் சட்டத்தில் தேவையில்லாமல் அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள் குண்டர் சட்டத்தை. எனவே இது குறித்து போலீஸ் தரப்பு கருத்து கேட்க மாநில குற்றவியல் வழக்கறிஞர் இந்த நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அவர் யாருன்னா ஹசன் முகமது ஜின்னா, அவர் தான் ஸ்டேட்டு பிபி. அதன்படி 20/8/2024 அன்னைக்கு முகமது ஜின்னா கோர்ட்டில் ஆஜராகிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலீஸ் எல்லா வழக்குகளிலும் எளிதாக குற்ற சட்டம் போடுறதில்ல, எளிதாக குற்ற சட்டம் போடுகிறார்கள், தொடர்ந்து இவர் குற்ற செயலில் ஈடுபடுகிறார் என்ற அச்சத்தில் குண்டர் சட்டத்தில் அடைக்கின்றார்கள். இவர் சொல்றார், நம்ம பிபி சொல்றார், இது போன்ற குண்டர்கள் சட்டப்பிரிவில் கைது செய்யப்பட்டவர்களின் சார்பில் ஆட்கொணர்வு மனுக்களை 6 மாதத்தில் விசாரித்து அந்த கோர்ட் அவரை விடுவிக்கிறது. நீதிபதி சொல்றார், அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடுறீங்க, 6 மாதம் வரைக்கும் இந்த விசாரணை போகுது, 6 மாதத்துக்கு அப்புறம் அவர் நிரபராதி அப்படின்னு ஒருத்தர் நாங்கள் விடுவிக்கிறோம், விடுதலை பண்ணுறோம் அப்படிங்கிறார். 6 மாதம் வரை சிறையில் இருந்தவருக்கு அடிப்படை உரிமை, தொழில் உரிமை என்று அனைத்து உரிமைகளும் பாதிக்கப்படுகின்றன. கிளீனாக சொல்றாரு பாருங்க. இது போன்ற செயல்களை ஹைகோர்ட் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. எனவே 6 மாதம் சிறைவாசம் அனுபவித்த பிறகு அது ரத்து செய்யப்படுகிறது. அப்போ அவருக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் அந்த குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு? அதனால் போலீஸார் இதற்கு இழப்பீடு கொடுப்பீங்களா? அப்படி வழக்கு தொடரலாமா இழப்பீடு கேட்டு அப்படின்னு சரமாரியாக பிபி கிட்ட கேட்குறாரு. இந்த நீதியரசர்கள் ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தொடர் குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் தான் குண்டர் சட்டத்தில் அடைக்கிறோம், பிபி சொல்கிறார், அடைக்கிறோம் என்று போலீஸ் தரப்பில் பதில் அளித்தாலும் நீதிமன்றம் சொல்கிறாங்க. அப்படி பதில் அளித்தாலும் தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை தொடர் குற்றம் நடக்கிறது. மணல் கொள்ளை தொடர் குற்றமாக நடக்குது. போலீஸ்காரர்களும் தொடர்ந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீது எந்த செயல்முறையில் குண்டர் சட்டம் பதியப்பட்டுள்ளது? இவங்க மேலே எப்படி நீங்கள் குண்டர் சட்டம் போட்டீங்களா இல்லையா, எப்படி பதியறீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. போலீசார் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை, அதற்காக அதனால் குண்டர் சட்டத்தை எளிமையாக எளிதாக பயன்படுத்துகிறார்கள். மிகப்பெரிய குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டம் பாய்வதில்லை, குண்டர் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆஸ்பத்திரி, கோர்ட்டு, கலெக்டர் ஆஃபீஸு இது எல்லாத்துக்கும் மக்கள் பயமில்லாத போகிறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் மக்கள் பயத்தோடு வராங்க. ஏன்? அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் கார் கண்ணாடிகளில் கருப்பிசு ஃபிலிம் ஒட்டக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனால் எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராவது அந்த ஆர்டரை ஒபே பண்ணியிருக்கிறீங்களா? எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் கருப்பு சீட்டு ஒட்டின்னு தான் போகிறாங்க, ஃபிலிம் ஒட்டின்னு தான் போகிறாங்க. அப்போ என்ன அதிகாரம், என்ன உச்சநீதிமன்ற உத்தரவை நீங்கள் மதிக்கிறீங்க காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி. அது வேற இல்லாமல் போலீஸ் உங்கள் நண்பன் வேற சொல்லிக்கிறீங்க. அதாவது குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கலாமா? குண்டர் சட்டம் போடுறீங்க, அவங்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கலாமா?
அப்படி கேட்டவுடனே இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம முகமது அலி ஜின்னா தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா என்ன சொல்கிறாருன்னா, இடைக்கால ஜாமீன் வழங்குவதற்கு உயர் நீதிமன்றத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அதில் நாங்கள் என்ன பண்ண, நாங்கள் ஒன்றும் தலையிட முடியாது, உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது அப்படின்னு குனிஞ்சுன்னு சொல்கிறான் தலைவன். ஒன்றும் பண்ண முடியல, நீதிபதிகிட்ட ஒன்றும் பேச முடியல. குண்டர் சட்டத்தை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு டிஜிபிக்கு ஏற்கனவே நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். எப்படி? அப்போ ஏற்கனவே இவர் கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இவர் கடிதத்தை டிஜிபியை கமிஷனரை மதிக்கலைன்னு அர்த்தம். இவர் ஒரு ஆளாவே மதிக்கலை. இத்தனைக்கும் ஸ்டேட் பிபி, எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் இவர்கிட்ட தான் ஒப்பீனியன் வாங்கணும். எல்லா வழக்குக்கும் இவர் தான் ஹைகோர்ட்டில் அப்பியர் ஆகணும். அப்பேற்பட்ட ஆஃபீஸரு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, டிஜிபி கேட்கல. அந்த லட்சணத்தில் இருக்குது அரசு. கொரோனா காலத்தில் போலீஸார் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாங்க, அந்த பணியை பங்களிப்பு பண்ணியிருக்கிறாங்க, முக்கியம், அது முக்கியமானது. அதனால் போலீஸார் அனைவரையும் நீங்கள் குற்றம் சுமத்தாதீங்க அப்படின்னு கெஞ்சுறார். இல்லை இல்லை, நாங்கள் எல்லா போலீஸாரையும் குற்றம் சுமத்தவில்லை, நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஊழல் நடக்கிறத பற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார் நீதிபதி. அந்த மாதிரியான ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வரோம் நாங்கள், தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு காரசாரமாக பதில் சொல்கிறார். ஆகவே போலீசார் அனைவரையும் நாங்கள் குறை சொல்லவில்லை. எத்தனை போலீஸ் அதிகாரிகள் டிஜிபி கிட்ட தன்னுடைய சொத்து விவகாரத்தை வருஷா வருஷம் சப்மிட் பண்ணுறாங்க, லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். இவ்வளோ குறைகளை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ சொல்லுங்கள், இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாமா வேணாவா? கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதனால் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சிருக்காரு நம்ம நீதியரசர்கள். அதுதான் எப்போவுமே நீதிமன்றத்திலேயோ நீதிமன்றத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும், வார்த்தையே விடக்கூடாது. நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா வார்த்தையே விடக்கூடாது, அமைதியாக இருக்கணும், என்ன நடக்குதுன்னு பார்த்து பொறுமையாக பேசணும். அதே மாதிரி தான் நீதிமன்றத்துலேயும், புரியுதுங்களா? இவர் என்ன சொல்கிற முகமது அலி ஜின்னா, ஹசன் முகமது ஜின்னா, இது வந்து நாங்கள் வந்து கொரோனா காலத்தில் பணியாற்றுறோம், அப்படி இப்படிலாம் பணியாற்றுறோம் சொல்கிறாரா? அப்போ நீங்களாம் வந்து மணல் கொள்ளையை தடுக்கிறீங்களா, லஞ்சம் வாங்கி தானே இருக்கிறீங்க அப்படின்னு டோஸ் விட்றாரு. தேவையா? சைலண்ட்டாக நமக்கு என்ன பேசணும் அதை மட்டும் பேசி சைலண்ட்டாக வந்துடணும். ஆக இந்த மாதிரி தான் நடக்குது. நீங்களும் நானும் போலீஸை கேட்க முடியுமா? நீதிமன்றம் தான் கேட்குது. நீதிமன்றம் இல்லைன்னா இந்த நாடு சுடுகாடாக மாறிடும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.